வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு, அதாவது காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாடு காரணமாக, அதாவது காற்று சுழற்சிகள் இந்திய நிலப்பகுதிகளிலையும் கடற்பகுதிகளிலையும் இந்தியாவை ஒட்டிய முக்கடல்லையும் காற்று சுழற்சிகள் நேரத்துக்கு நேரம் தன்னுடைய அமைப்பையும் காற்றின் எடுக்கும் திசையையும் மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டே இருக்கிறது. இதுக்கு தான் பேரு காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாடு. அதன் அடிப்படையில் நேற்றைக்கு முன்தினம் ஹைதராபாத்தில் தொடங்கிய மழை டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுத்தது. இதுல கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை எல்லாம் கடுமையான மழை. சாலைகளிலே நீர் தேங்குவது மட்டுமல்லாமல் வயல்களிலே நீர் தேங்கி ஆறுகளிலே பெருக்கெடுத்த மழைப்பொழிவும் உண்டு. இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இன்னும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு சீராக இல்லை, பரவலாக இல்லை என்ற கவலை இருக்கிறது. அந்த கவலையை தயவு செய்து போக்கிவிடுங்கள். கோடையில் ஒரு மழைக்காலம் வரப்போகிறது. இதுதான் தலைப்புச் செய்தியே. கோடையில் ஒரு மழைக்காலம், அக்னி காலம் மாரி காலமாக போகிறது. காற்றழுத்த தாழ்வு நிலை வரப்போகிறது. அதாவது காற்று சுழற்சி தீவிரமடைய போகிறது. காற்று சுழற்சி தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக அமைந்து, ஏற்கனவே நம்ம நீண்டகால அறிக்கையில் தெரிவித்தது என்னன்னா, மே மத்தியில, மே பிற்பகுதியில, பின் அரை பகுதியில குறிப்பாக குறிப்பிட்ட அதாவது ஒரு அதிக வெயில் அதிக மழை என்று அறிவித்தபடி மழைப்பொழிவு, அதாவது வெயில் வெயில் காலம் கிட்டத்தட்ட வெயில் காலம் நிறைவடைந்து விட்டது எனலாம். அதிக வெப்ப அனல் காலமெல்லாம் அக்னிக்கு முன்பே நிறைவடைந்து விட்டது. அக்னி தொடங்கியதும் மழை தொடங்கியது. படிப்படியாக வடக்கிலிருந்து குளிர்வித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் தெற்கே மட்டும் குளிர்விக்கவில்லை. அதுவும் குளிர்ந்த பிறகு அதுவும் குளிர்ந்து ஒட்டுமொத்த காற்று சுழற்சி காரணமாக தமிழ்நாடு முழுவதும், தென்னிந்தியாவின் மாநிலங்கள் முழுவதும், தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதும், புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவில் நல்ல மழைப்பொழிவை அண்டை நாடாகிய இலங்கைக்கும் சேர்த்து கொடுக்க போகிறது. இதனிடையே இன்றையிலிருந்து வானிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று இரவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்தது. அந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே மலைப்பகுதிகளில் கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் வால்பாறை பகுதி, கேரள எல்லையோர பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி இதெல்லாம் கொடுத்தது. இன்று அதிகாலையில் டெல்டா மாவட்ட கடலோர பகுதி, குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தொடங்கி முத்துப்பேட்டை வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் இன்றைக்கு காலை அதிகாலையில இடிமழை உருவாகியது. இந்த இடிமழை பொழிவு பொழுது விடிந்தாலும் தீ பொழுது பொழுது விடிந்ததும் தீவிரமடையும். பொழுது விடிந்ததும் தீவிரமடைந்து குறிப்பாக மணமேல்குடி மற்றும் மல்லிப்பட்டினம், சேதுபாவச்சத்திரம் மற்றும் மனோரா, முத்துப்பேட்டை, தம்பிக்கோட்டை, அப்படியே பார்த்தீங்கன்னா தில்லைவிளாகம், இடும்பவனம், தொண்டியக்காடு இந்த பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். உள்ளே வந்து கூட திருவாரூர் மாவட்டம் தெற்கு ஓரத்திற்கும் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வரைக்கும் கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதாவது பொழுது விடிந்ததும் கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு காலை ஒரு ஏழு மணிக்கு மேல் அது வேதாரண்யம் ஒன்றியம், திருத்துறைப்பூண்டி ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றிய பகுதியை நோக்கி நகர்ந்து மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு காற்றோட வேகம் இல்லாத காரணத்தினால வெப்ப சலனம், இடி மழை பொழிவு கிழக்கு நோக்கி நகரப்போகிறது. அதாவது திருத்துறைப்பூண்டிக்கும் வேதாரண்யத்துக்கும் இடைப்பட்ட திருத்துறைப்பூண்டி ஒன்றியம், வேதாரண்யம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளுக்கும் முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகளுக்கும் இன்று பொழுது விடிந்ததும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக ஏதோ ஒரு பெரிய மழைப்பொழிவல்ல, இடி மழைப்பொழிவு ஓடும் அளவிற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுத்தாலும் இதுவரை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக அந்த மழைப்பொழிவு அமையும். இன்றைக்கு மதிய மாலையில ஏற்படக்கூடிய வெப்ப உயர்வு காரணமாக இன்றைக்கு மேற்கு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும். இன்றைய மழைப்பொழிவு அதாவது இந்த மே ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை மதியம் மாலையில உள் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை தொடங்கி இன்று நள்ளிரவு இன்று நள்ளிரவு மதுரை, அதாவது மேற்கிலிருந்து உருவாகி தீவிரம் எங்கன்னா மத்திய மாவட்டங்கள்ல இரு காற்று இணைவு என்பது உள்பகுதிகளில் இருக்கும். மேற்கு மற்றும் கிழக்கு காற்று இரு காற்று இணைவு என்பது இன்றைக்கு விருதுநகர் மற்றும் மதுரை இந்த மத்திய மத்திய பகுதி, சரியாக சொல்ல போனால் திருப்பதிக்கும் விருதுநகருக்கும் இடைப்பட்ட பகுதி. சரியாக சொல்ல போனால் எந்தெந்த மாவட்டம்னா விருதுநகர், மதுரை, திருச்சி, நாமக்கல், சேலம், அப்படியே பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், அப்படியே இந்த பக்கம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சரியான மலைப்பகுதியை ஒட்டி கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, கொல்லிமலை, அப்படியே மதுரை அருகே இருக்கக்கூடிய சிறுமலை, கொடைக்கானல் மலைப்பகுதி, இங்கெல்லாம் மழை மழைப்பொழிவை நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சார் என்ன சார் எங்களுக்கு சொல்ல மாட்டீங்களே, எங்களுக்கு மழை பெய்யாதா? ஒன்றே ஒன்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்ளும் ஒரே ஒரு வார்த்தை தான். தலைப்பு என்ன? கோடை காலம் மழைக்காலமாக வரப்போகிறது. கோடையில் ஒரு மழைக்காலம் கொட்டப்போகிறது, கோடை மழை. காற்று சுழற்சி இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் அருகே வரப்போகிறது. தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக அமைந்து மேற்கு நோக்கி தமிழ்நாடு வழியாகவோ அல்லது குமரிக்கடல் வழியாகவோ அரபிக்கடல் நோக்கி நகரப்போகிறது. ஆகவே எது எப்படியோ இந்த வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டிற்கு ஒரு கோடை மழையை மழைக்காலம் போல் கொடுக்க போகிறது. இடி மழை பொழிவை மழைக்காலம் போல. நேற்றைக்கு ஒரு நாள் மழையிலேயே திருவண்ணாமலை வயல்ல நீர் தேங்கியது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மூட்டைகள் நெல் மூட்டைகள் நனைந்தது. வானிலை முன்னறிவிப்பை கேட்காதவர்கள் நிறைய பேர் நஷ்டத்தை சந்தித்தார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகையினால தயவு செய்து பொறுமை காத்திருங்கள்.
இதுவரைக்கும் மழை பெய்யாத இடத்தில் தான் சிறப்பான மழை பெய்ய போகுது. அதுக்காக இதுவரைக்கும் மழை பெய்ஞ்ச இடத்துல மழை பெய்யாதுன்னு சொல்லல. இதுவரைக்கும் மழை பெய்யாத இடங்கள்ல நிறைய மழை பொழிந்து ஏற்கனவே பெய்த இடங்களுக்கும் மழை பெய்ய போகிறது என்பதுதான் சுருக்கம். ஆக நம்பிக்கை ஏற்படுத்தி நம்பிக்கை தனக்குத்தானே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அழுத்தம் திருத்தமாக ஆணித்தனமாக நான் உரக்க சொல்கிறேன் என்றால் அதில் உண்மை இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சொல்லவில்லை, ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்திலிருந்து நீண்டகால அறிக்கையில தினசரி நீண்டகால அறிக்கை வழங்குறோம். ஒவ்வொரு அறிக்கையிலையும் ஒரு வரி உண்டு. அந்த வரி என்ன? மே மாத பிற்பகுதியிலே தென்மேற்கு பருவமழை போன்ற ஒரு கோடை மழை உண்டு. அது வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க வார்த்தைகளை, வித்தியாசமாக இருக்கும். அந்த கோடை மழை வியப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். அதிலிருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு இருக்கும் என்றும், வங்கக்கடல் நிகழ்வு ஒடிசாவிற்கு செல்லும் என்றும், அது ஏற்கனவே பதினைந்தாம் தேதி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இந்த காற்று சுழற்சி இடையிலே வருகின்ற காரணத்தினால இரு அப்பால் உருவாகும் என்றும், அந்த அப்பால் அதாவது அந்தமான் கடற்பகுதியில் உருவாகி நேரடியாக வங்கதேசம் அல்லது மேற்கு வங்கம் வடக்கு ஒடிசா பகுதியை நோக்கி விலகும் என்றும் நாம் ஏற்கனவே அறிக்கை கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே ஒரு முறை உப்பளத்திற்கும் உப்பள உப்பளம் மற்றும் செங்கல் சுளைக்கு கடந்த வாரம் ஒரு விரிவான அறிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறோம் வானிலை முன்னறிவிப்பாக. திரும்ப திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும் என்பதற்காக திரும்ப திரும்ப கொடுக்கவில்லை. அந்த அறிக்கை இன்றைக்கும் கொடுக்க போகிறேன். ஆகவே கண்டிப்பாக கோடை மழை வலுக்க போகிறது. வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி வரை வேணா கொஞ்சம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கலாம். ஆனால் இதை நீங்கள் கோடை என்பதை உணர வேண்டும். கோடையில பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இப்பொழுதே சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அருகே வந்துவிட்டது கோடை, அக்னி விலகிவிட்டது, அக்னி விலகிவிட்டது, அனல் விலகிவிட்டது, இன்னும் இருக்கும் இடத்துல குறைந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக குறைந்து நூறு டிகிரிக்கு கீழே செல்லும் என்று நம்ம ஏற்கனவே கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு ஒரு விரிவான அறிக்கையில நாம சொல்லி இருக்கிறோம். ஆக அக்னிக்கு ஆயுள் ஆறு நாள் என்று எட்டு நாள் என்று சொல்லி இப்பொழுது இன்றைக்கு மழை பெய்யும் பொழுது நாளை முற்றிலுமாக அது விலகப் போகிறது என்பதை நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆக இதனைத் தொடர்ந்து பன்னிரெண்டாம் தேதி தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக அமையப்போகிற வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு அருகே பதினாலு பதினைந்து பதினாறு தேதிகளிலே காற்றழுத்த காற்று சுழற்சியாக அமைந்து கீழுக்கு சுழற்சியாக அமைந்து அது தமிழ்நாட்டின் தரை வழியாகவோ அல்லது குமரிக்கடல் வழியாகவோ அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும். ஆகவே அரபிக்கடல் நோக்கி பதினெட்டு பத்தொன்பது தேதி வரைக்கும் நகர்ந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்று என்றால் ஒரு வாரம், மூன்றாவது வாரம் முழுவதுமே மழைக்காலமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மழைக்காலம் என்றால் ஏதோ ஒரு புயல் புயல் போல கொட்டிக்கொண்டே இருக்காது. வெயிலும் இருக்கும், இடியும் இருக்கும், மழையும் இருக்கும். பெரும்பாலும் குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டே இருக்கும். இடைவெளியும் கொடுக்கும், மழைப்பொழிவும் கொடுக்கும். எந்த இடத்தில் எப்பொழுது வேணாலும் மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில வரக்கூடிய மூன்றாவது வாரம் அமையப் போகிறது என்பதுதான் இந்த வானிலையோட சுருக்கம்.
மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கேரள எல்லை கேரள எல்லை அதாவது கேரள எல்லையோர பகுதிகள் தொடங்கி வங்கக்கடலோர வரைக்கும் மழை பொழிவை பரவலாக கொடுக்க போகிறது. ஒரே நேரத்தில் கொடுக்காவிட்டாலும் வெவ்வேறு மணி நேரங்களிலே வெவ்வேறு இடங்களிலே கொடுக்க போகிறது. அதாவது இப்ப பாருங்க, அதிராம்பட்டினத்தை தொடங்கிய மழை இன்னும் சில மணி நேரங்களிலே அது தலைஞாயிறு வேதாரண்யம் பகுதி வரைக்கும் செல்ல போகிறது, வேளாங்கண்ணி வரைக்கும் கூட செல்லும். ஆகவே இப்படி நகர்ந்து நகர்ந்து ஒவ்வொரு இடமாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும் இந்த வளிமண்டல சுழற்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கோடை குளிர போகிறது, அக்னி மாரி காலம் அக்னி காலம் மாரி காலமாக போகிறது என்ற இந்த அறிக்கையை நீங்க ஏற்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு காற்று சுழற்சி குமரி குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா, தென் தமிழ்நாடு மற்றும் கேரள அருகே இடைப்பட்ட பகுதியில் உருவாக போகிறது. அது தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நாளாகிய மே முப்பத்தி ஒன்று அல்லது ஜூன் ஒன்று ரெண்டு ஆகிய தேதி வரைக்கும் அது தொடரும். ஏற்கனவே அறிவித்தபடி தென்மேற்கு பருவமழை ஜூன் முதல் வாரத்தில் ஒரு வலுவான நிகழ்வால தொடங்கி அது தீவிரமடையும் என்று ஏற்கனவே அது விரிவான அறிக்கையும் நமக்கு வழங்கி இருக்கிறோம். ஆகவே உங்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த வறட்சி என்பது விலகிவிடும். கண்டிப்பாக அக்னி என்பது அகன்று விட்டது, வறட்சி என்பது விலக தொடங்கிவிட்டது. நம்பிக்கையுடன் இருங்கள், நல்ல காலம் பிறக்கும், விவசாயம் செழிக்கும். மேலும் சில சிலவற்றிற்கு முன்னெச்சரிக்கை தேவை. உப்பளங்கள் மற்றும் செங்கல் சூளை பணிகள், மேலும் விதை அதாவது விதை நேர்த்தி செய்தல், விதையை வந்து பக்குவப்படுத்தும் பணி, விதையை உலர்த்துதல் பணி, விற்பனைக்கு எடுத்து செல்லக்கூடிய தானியங்கள் போன்றவற்றை மூடி பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு தான் இப்பொழுது ஆய்வறிக்கை. இரண்டு நாட்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி பரப்பிலே குறைந்து மழைப்பொழிவை கொடுத்தாலும் பனிரெண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைந்து பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை பெரும்பாலான மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவை, மாலை வந்துவிட்டால் மழை வந்துவிடும் என்று சொல்லும் அளவிற்கு இரவு நள்ளிரவு அதிகாலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிக்கை அறிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.